சவுந்தரா, வாழ்க்கையில் நான் கண்ட சோதனைகளையும் அனுபவங்களையும் உனக்கு பகிர விரும்புகிறேன்.
குருவே, உங்க வார்த்தைகள் எப்போதும் என் மனதை மாற்றுகிறது. தயவு செய்து சொல்லுங்கள்.
சரி, இன்னைக்கு முதல் நான் உனக்கு கவலை இல்லாமல் வாழும் பாதையை கதைகளாலும் அனுபவங்களாலும் சொல்கிறேன். சவுந்தரா, மனிதன் கவலைப்பட தொடங்கும் இடம் எது தெரியுமா? அது நம் சிந்தனைகளில்தான்.
ஆமாம் குருவே. சில நேரம் பிரச்சனை இல்லாவிட்டாலும் மனம் பயப்படுகிறதே.
அதுதான் மனதின் இயல்பு. கடந்ததை நினைத்து வருந்துவது, எதிர்காலத்தை நினைத்து பயப்படுவது, இதுவே கவலைக்கு காரணம்.
அப்படியென்றால் குருவே, கவலை உண்மையா?
கவலை என்பது மாயை. உண்மையில் இல்லாததை மனம் உருவாக்குகிறது. ஒரு நாள் நான் ஒரு விவசாயியை சந்தித்தேன். அவன் பயிர்கள் காய்ந்திருந்தாலும் சிரித்தான். அவன் சொன்னான், நான் கவலைப்பட்டால் மழை வருமா?
அதாவது கவலைப்படுவதால் பிரச்சனை மாறாது என்பதே பாடமா?
சரியாக சொன்னாய். கவலை பிரச்சனையை பெரிதாக்கும். அமைதி மட்டும் தீர்வை தரும். சவுந்தரா, கவலைக்கான முதல் காரணம் கடந்ததை நினைத்து வருந்துவது.
ஆமாம் குருவே, நான் பழைய தவறுகளை நினைத்து வாடுகிறேன்.
கடந்ததை நினைத்து வருந்துவதால் இன்றைய சந்தோஷம் கெடும். அதை பாடமாக எடுத்துக்கொள்.
அப்படியென்றால் கடந்த தவறுகள் எல்லாம் ஒரு பாடம்தான்.
ஆம், கடந்தது பாடம், இன்றையது வாய்ப்பு, நாளையது மன் நம்பிக்கை.
குருவே, நாளையதை நினைச்சு பயப்படுகிறேன்.
அதுதான் கவலைக்கான இரண்டாவது காரணம். இன்னும் நடக்காததை முன்பே கற்பனை செய்து வாடுகிறாய்.
ஆமாம், அது நான் தான்.
நினைவில் வை, நாளைய பயம் நாளை நல்லதாக மாற்றாது. இன்றைய செயல்தான் நாளைய ஒளி.
குருவே, கவலை வந்துவிட்டால் அதை எப்படி நிறுத்துவது?
முதலில் ஆழமாக மூச்சை இழுத்து விடு. மனம் அமைதியாகும்.
மூச்சு பயிற்சி மட்டும் போதுமா?
ஆம், மூச்சு மனதின் பாலம். மேலும் உன்னிடம் கேள், இந்த கவலைக்கு பயன் உண்டா? இல்லை என்றால் விடு. சவுந்தரா, கவலைக்கு எளிய மருந்து ஒன்று உண்டு, சிரிப்பு.
ஒரு சிரிப்பு மட்டும் கவலைக்கு தீர்வா?
ஆம், சிரிப்பு மனப்பதட்டத்தை குறைக்கும் சக்தி. தினமும் சிரி, பிறரையும் சிரிக்கச் செய்.
ஆமாம் குருவே, இனி நான் சிரிப்பை பழக்கமாக்குவேன். சில சமயம் சிரிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனை வரும். அப்போ என்ன பண்றது?
அப்போ உன்னை காப்பாற்றுவது நம்பிக்கை. நான் நோயால் பாதிக்கப்பட்ட போது இது கடந்து போகும் என்று நம்பினேன்.
நம்பிக்கை வைத்தால் பயம் குறையும் போல் இருக்கிறது.
சரி, நம்பிக்கை மற்றும் இறைவன் மீது விசுவாசம் கொண்ட மனம் கவலைக்கு மிக வலுவான கவசம். கவலைக்கு எதிரான மிகச் சிறந்த மருந்து செயல்.
அதாவது கவலை வந்தால் வேலை செய்ய வேண்டும்.
ஆம், கவலை வெறுமையில் பிறக்கும். செயல் அந்த வெறுமையை நிரப்பும்.
இனிமேல் கவலை வந்தால் உடனே நல்ல செயல்களில் ஈடுபடுவேன். குருவே, நான் கவலை வந்தால் உள்ளுக்குள் அடக்கிக் கொள்கிறேன்.
அதனால்தான் கவலை அதிகரிக்கிறது. நல்ல சங்கம் இருந்தால் கவலை குறையும்.
அதாவது நல்ல சுற்றம் கவலைகளை கரைத்துவிடும்.
ஆம், நல்ல சங்கம் நல்ல சிந்தனையை தரும். நல்ல சிந்தனை கவலை இல்லா வாழ்வை தரும்.
சில சமயம் கவலை மிக வலுவாக வருகிறது. அப்ப என்ன பண்றது?
அப்போ ஒரே வழி, இறைவனிடம் ஒப்படைத்தல். முயற்சி மனிதனின் கையில், விளைவு இறைவனின் கையில்.
ஆமாம் குருவே, இனிமேல் என் கவலைகளை இறைவனிடம் ஒப்படைப்பேன்.
அதுதான் சவுந்தரா. ஒப்படைக்கும் மனம் கவலை இல்லாத வாழ்வின் உச்சம். இப்போது எல்லாவற்றையும் சுருக்கமாகச் சொல்லுகிறேன். கடந்ததை நினைத்து வருந்தாதே. எதிர்காலத்தை நினைத்து பயப்படாதே. இன்றைய தருணத்தில் வாழ். கவலை வந்தால் மூச்சை கவனித்து அமைதியாக்கு. சிரித்து வாழ். நம்பிக்கை மற்றும் விசுவாசம் கொள். நல்ல செயல்களில் ஈடுபடு. நல்ல சங்கத்தில் இரு. அனைத்தையும் இறைவனிடம் ஒப்படை.
குருவே, இன்று நான் கவலை இல்லாமல் வாழும் பாதையை கண்டுபிடித்தேன். உங்களுக்கு என் நன்றி.
நினைவில் வை, கவலை இல்லாத வாழ்க்கை என்பது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை அல்ல. பிரச்சனையுடன் அமைதியாக வாழக் கற்றுக்கொள்வதே.
குருவே.